அவிநாசி தொகுதி அவிநாசி வட்டாட்சியர் அலுவலகம் மிக பழமையான ஒரு அலுவலக கட்டடமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மக்கள் போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் வசதி குறைவாக இருக்கிறது. ஆகவே அவிநாசியிலே வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு புதிய கட்டடம் கட்டுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் முன்வருவாரா என கேட்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக வட்ட அலுவலகங்கள் கட்டுவதற்கு, வட்ட வட்ட ஆட்சியர் அலுவலகம் கட்டுவதற்கு ஒரு எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்படி வருகிற நேரத்தில் மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு உறுப்பினர் இல்லை இல்லை இது இருக்கான்னு பார்த்துக்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் அவருடைய கோரிக்கை அரசாங்கம் பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் அம்பேத்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழமையான அலுவலகம். அந்த கலுவல அலுவலகத்தின் நிலைமை தற்போது மிகவும் சிதலமடைந்து மழை காலத்தில் டேம்ப்னஸ், அதாவது ஈரக்கசிவு ஏற்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ரோட் லெவலிருந்து அந்த கட்டிடத்தின் கிரவுண்ட் லெவல் வந்து மூன்று அடி தாழ்வாக இருக்கின்ற காரணத்தினால் மழைக்காலங்களில் மழை நீர் உள்ளே தேங்கி அலுவலர்கள் வேலை செய்வதற்கு மிகவும் சிரமப்படுகின்றார்கள். பொதுமக்கள் மிகவும் வந்து சிரமப்படுகின்றார்கள். ஆகவே ஆபத்தான உலையில் நிலையில் உள்ள அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தை புதிய கட்டிடம் கட்டித்தர அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது. இது போன்ற நிறைய கட்டிடம், பழமையான கட்டிடங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கம் பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது. மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கும் அதை கொண்டு சென்றிருக்கிறோம். அப்படி வருகிற நேரங்களில் எந்தெந்த வட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் மிக மோசமாக இருக்கிறது, ஆர்டிஓ அலுவலகங்கள் எது மோசமாக இருக்கு என்பதெல்லாம் பார்த்து அந்த முன்னுரிமையிலே அந்த கட்டிடங்கள் கட்டப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு என தாலுகா வட்டாட்சியர் அலுவலகம் தனியாக தலைவர் கலைஞர் ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று பிரிக்கப்பட்டு இன்று வரை போதிய இடவசதி இல்லாமல் தனியார் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகின்றது. அதே போன்ற அரசு கட்டிடங்களான அரசு அலுவலகங்களான வட்டாட்சியர் அலுவலகம், உணவுப் பொருள் வழங்கும் துணை ஆணையாளர் அலுவலகம் போன்ற கூட்டுறவு வங்கி போன்ற நீதிமன்றம் போன்ற வாகனங்கள்லாம் அரசு அலுவலகங்கள் எல்லாம் இன்றைக்கு தனியார் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருவதனால் பொதுமக்கள் போதிய வசதி இல்லாமல் மக்கள் தினந்தோறும் அவதிப்படுகின்றார்கள். ஆகவே இன்றைக்கு தமிழக அரசால் இன்றைக்கு ஐநூத்தி எழுபத்தி நாலு என்கின்ற அரசு தரிசு புறம்போக்கு தனியார் வசமிருந்து அறுபத்தி ஒன்பது ஏக்கர் இன்றைக்கு நிலம் மீட்கப்பட்டு அந்த இடத்தில் இந்த மேற்கொண்ட அரசு வளாகங்களை ஒருங்கிணைந்த அரசு வணிக வளாகத்தை உருவாக்கி அதில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அமைச்சர் அவர்களை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு விடைபெறுகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், மாண்பு உறுப்பினர் சொல்லியதை போல சென்னையிலே நிறைய இடங்கள் ஆக்கிரமிப்பில் இருந்த இடங்கள் எல்லாம் வருவாய்த்துறை மூலமாக இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்படி எடுக்கிற இடங்களிலெல்லாம் அரசு துறையை சார்ந்த கட்டிடங்கள் கட்ட வேண்டும் என்று சொல்லித்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் மத்தியிலே சொல்லியிருக்கிறார்கள். அப்படி கட்டுகிற நேரத்திலே கூட தனித்தனியாக இல்லாமல் எல்லாம் இணைந்த ஒரு கட்டிடமாக, பெரிய கட்டிடமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அப்படி அந்த கட்டிடங்கள் கட்டுகிற நேரத்தில் உங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக பரிசீலிக்கப்படும்.
வினாயன் ஆறு, மாண்புமிகு உறுப்பினர்.